ஜனாதிபதியை சந்தித்தார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர். டிட்வா சேதங்களை மீள கட்டியெழுப்ப மேலும் நானூற்று ஐம்பது மில்லியன் டாலர்கள் ஜெய்சங்கர் உறுதி. கொக்குளாயில் குடியேறியுள்ள சிங்களவர்களுக்கு கொக்கு தொடுவாயில் காணி வழங்க இடமளிக்க முடியாது, ரவிகரன் எம்பி கடும் எதிர்ப்பு. நீங்கள் தோற்கடித்தது மக்களின் எதிர்பார்ப்புகளை, கொழும்பு மாநகர முதல்வர் விராய்கேலி பல்தசார் காட்டம். செம்மறி இனிமேல் வாயை பொத்திக் கொண்டிருடா, அர்ஜுனா எம்பியை வெளுத்து காட்டிய தம்பிராசா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஒரு மில்லியன் மாணவிகளுக்கு இலவச அணையாடைகள். துரிதப்படுத்தப்பட வேண்டிய நிவாரண உதவிகள், வடக்கு மாகாண ஆளுநரின் வலியுறுத்தல். திருட்டுத்தனமாக உள்ளே சென்ற பவானந்தராஜா எம்பி. சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தில் குழப்பம். லஞ்சிட் பாவனையை முடிவுக்கு கொண்டுவரும் பருத்தித்துறை நகரசபை. அம்பலாங்கொடை துப்பாக்கிச்சூடு வெளியான புதிய தகவல். நுகேகொட துப்பாக்கிச்சூடு வெளியானது சிசிடிவி வீடியோ. இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். தற்போது இரு தரப்புக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் நேற்று பிற்பகல் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விசேட விமானம் மூலம் இலங்கையை வந்தடைந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட பிரதிநிதியாக எஸ் ஜெய்சங்கர் இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. டிட்வா புயலினால் ஏற்பட்ட அழிவுகளை தொடர்ந்து இலங்கைக்கு நானூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான மீள் கட்டமைப்புக்கான திட்டம் ஒன்றை இந்தியா அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் உரையாற்றிய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இதனை தெரிவித்தார். இதில் முன்னூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் சலுகை அடிப்படையிலான கடன் திட்டமாகவும் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நன்கொடையாகவும் இலங்கைக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடரால் பாதிப்புக்குள்ளான வீதிகள், புகையிரத பாதைகள் மற்றும் பாலங்களை மீளமைத்தல் மற்றும் புனரமைத்தல், முழுமையாக அழிவடைந்த மற்றும் சேதமடைந்த வீடுகளை மீண்டும் கட்டியெழுப்புதல், சுகாதாரம், கல்வி மற்றும் விவசாயத்துறைகளின் மறுசீரமைப்பு என்பன அதில் அடங்குகின்றன. அத்துடன் பேரிடரை எதிர்கொள்ளுதல் மற்றும் அதற்கான தயார்நிலை திட்டங்களை மேம்படுத்துவதற்கும் இதன் மூலம் எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஸ்ரீ பவானந்தராஜா தலைமையில் ஆரம்பமானது. தம்மை கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்கவில்லை என்று கூறி கூட்ட மண்டபத்திற்கு வெளியே உறுப்பினர்கள் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கூட்டமானது பரபரப்புக்கு மத்தியில் ஆரம்பமானது. இதன்போது வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் ஜெசீதனுக்கு மண்டபத்தின் முன்பக்கத்தில் வலதுபுறமாக ஆசனம் ஒதுக்கப்பட்டது. இதன்போது குறித்த ஆசனத்தில் அமர்வதால் தன்னால் கூட்டத்தை தலைமை தாங்குபவரது முகத்தை சரியாக பார்க்க முடியாது உள்ளதாகவும் ஆசனத்தை மாற்றுமாறும் கோரிக்கை விடுத்தார். இதன்போது மேடையில் பிரதேச செயலாளருக்கு அருகாமையில் ஆசனம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த இடத்தில் அமர வைக்க முடியாது என்றும் மேடைக்கு முன்பாக ஆசனம் ஒதுக்குமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இதன்போது அங்கே குழப்ப நிலை ஏற்பட்டது. பின்னர் தவிசாளருக்கு மேடைக்கு முன்பாக ஆசனம் வழங்கப்பட்ட நிலையில் கூட்டம் நடைபெற்றது.
முன்னதாக குறித்த கூட்டத்திற்கு தமக்கான அழைப்பு விடுக்கப்படவில்லை என உறுப்பினர்கள் பிரதேச செயலகத்திற்கு வெளியே முரண்பாட்டில் ஈடுபட்டனர். தாங்கள் மக்கள் பிரதிநிதிகள் என்றும் சமூக மட்ட அமைப்புகளுக்கு வழங்குகின்ற அனுமதி தமக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இதனால் அங்கு குழப்ப நிலை ஏற்பட்டது. சண்டிலிப்பாய் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா வேறொரு வாகனத்தில் திருட்டுத்தனமாக உள்ளே சென்றதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். அத்துடன் ஆளும் கட்சியின் ஆறு உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் அனைவரும் கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்ட நிலையில் தமக்கான அனுமதி மறுக்கப்பட்டதாக தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட ஹோட்டல்கள் மற்றும் உணவுகளை கையாளும் நிலையங்களில் லஞ்சீட் பாவனை முற்றாக தடை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹோட்டல்கள் மற்றும் உணவுப் பொருட்களை கையாளும் நிலையங்களின் உரிமையாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது பருத்தித்துறை நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தினேஷ் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை மீறுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வியாபார நிலையங்களின் வியாபார உரிமம் நகரசபையின் தவிசாளருக்கு உள்ள அதிகாரத்தின் கீழ் இடைநிறுத்தப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. லஞ்சிட் பாவனைக்கு மாற்றீடாக வாழை இலை, தாமரை இலை, தேக்கம் இலை போன்றவற்றையும் உணவு பொதியிலிடும் போது ஈய பேப்பர் மற்றும் உணவு பொதியிடலுக்காக அனுமதிக்கப்பட்ட கொள்கலன்களை பயன்படுத்துமாறு ஆலோசனை வழங்கப்பட்டது. வெள்ளத்தில் தனது உடைமைகளையும் வாழ்வாதாரத்தையும் இழந்த ஒருவரால் அதிகாரிகளை தேடி அலுவலகங்களுக்கு அலைந்து திரிய முடியாது. எனவே அதிகாரிகள் அந்த மக்களை தேடிச் சென்று விவரங்களை சேகரிக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண சிக்கன கடனுதவி கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளன பிரதிநிதிகள் இயற்கை பேரிடரால் தமது சங்கம் எதிர்கொண்டிருக்கும் சவால்கள் குறித்து நேற்று மேற்கொண்ட கலந்துரையாடலிலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பொதுமக்கள் தமது விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு உள்ளிட்ட தொழில் முயற்சிகளை பதிவு செய்வதில் காட்டும் அக்கறையின்மையை அனர்த்தங்களின் போது அவர்களுக்குரிய நிவாரணங்கள் கிடைப்பதில் சிக்கல்களை ஏற்படுத்துகின்றது. எமது மக்களிடம் ஒரு மிகப்பெரிய குறைபாடு உள்ளது. அவர்கள் விவசாயம், கால்நடை உள்ளிட்ட தங்கள் தொழில் முயற்சிகளை அரச கட்டமைப்புக்குள் பதிவு செய்வதில் போதிய அக்கறை காட்டுவதில்லை. இந்த அக்கறையின்மை தற்போது ஏற்பட்டுள்ள இயற்கை பேரிடர் போன்ற சந்தர்ப்பங்களில் அரசாங்கத்தால் வழங்கப்படும் இழப்பீடுகள் மற்றும் நிவாரணங்களை பெற்றுக்கொள்வதில் அவர்களுக்கு பாதகமான நிலையை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தவற்றை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இப்போதாவது மக்கள் தங்கள் தொழில் முயற்சிகளை முறையாக பதிவு செய்ய வேண்டும். எமது அதிகாரிகள் பலர் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற மனிதாபிமான பார்வையை கொண்டிருக்கவில்லை. சுற்றறிக்கைகளில் இல்லைத்தானே, நாம் ஏன் உதவ வேண்டும் என்ற ரீதியிலேயே செயற்படுகிறார்கள். இதனால்தான் ஏழைகள் இன்னும் ஏழைகளாகவே இருக்கின்றார்கள். மேலும் பாதிக்கப்பட்ட மக்கள் விவரம் தந்தால் பதிவு செய்வோம், தராவிட்டால் விட்டுவிடுவோம் என்று அலுவலகத்தில் இருந்து கொண்டு அதிகாரிகள் செயற்பட முடியாது. அழிவுகளை சந்தித்த மக்கள் அந்த துயர மனநிலையிலும் இழப்புகள் குறித்த கவலையிலும் தான் இருப்பார்கள். இதை புரிந்து கொண்டு அதிகாரிகள் களத்திற்கு சென்று தகவல்களை திரட்ட வேண்டும். இதுகுறித்து தகுந்த அறிவுறுத்தல்களை நான் வழங்கியுள்ளேன் என குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டதை தொடர்ந்து கூட்டு எதிர்க்கட்சியினர் உடனடியாக மாநகர சபையின் கட்டுப்பாட்டை தம்வசம் எடுத்துக் கொள்வார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கூட்டு எதிர்க்கட்சி மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றும் போது முதல்வர் ஒரு வெறும் பொம்மையாகவே மாறிவிடுவார் என்றும் அவர் ஊடகங்களிடம் தெரிவித்தார். வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் ஆளும் தரப்பு தோல்வி அடைந்துள்ளதால் சபையின் பெரும்பான்மை பலம் எதிர்க்கட்சியிடம் இருப்பதை இது உறுதிப்படுத்துவதாக அவர் சுட்டிக்காட்டினார். பிரியாணியை வழங்கி மாநகர சபையொன்றை ஆட்சி செய்ய முடியாது என்பது நிரூபணமாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். முதல்வரை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கெடுப்பு ரகசிய வாக்கெடுப்பாக அமையாமல் பகிரங்க வாக்கெடுப்பாக இருந்திருந்தால் ஆரம்பத்திலேயே எதிர்க்கட்சிகள் மாநகர சபையை கைப்பற்றியிருக்கும் என அவர் மேலும் குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் நேற்று எதிர்க்கட்சிகளின் கூட்டு முயற்சியால் மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சபையின் எதிர்கால நிர்வாகம் குறித்து கடும் அரசியல் விவாதங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் என்பது கொழும்பு நகரின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதே தவிர சபையை தீர்மானிப்பதல்ல என கொழும்பு மாநகர முதல்வர் விராய்கெலி பல்தசார் தெரிவித்துள்ளார். ஆளும் தேசிய மக்கள் சக்தி சமர்ப்பித்த வரவு செலவு திட்டம் எதிர்க்கட்சிகளின் கூட்டு எதிர்ப்பால் தோற்கடிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி சபையின் கட்டுப்பாட்டை ஏற்றது முதல் தேசிய மக்கள் சக்தி நிர்வாகமானது கட்சி பேதமின்றி அனைத்து உறுப்பினர்களுடனும் சுமூகமாகவே பணியாற்றியதாக அவர் குறிப்பிட்டார். நீங்கள் தோற்கடித்தது தேசிய மக்கள் சக்தியின் வரவு செலவு திட்டத்தை அல்ல, உங்கள் மனச்சாட்சியையும் மனச்சாட்சியின் வரவு செலவு திட்டத்தையும் தோற்கடித்துள்ளீர்கள் என அவர் உறுப்பினர்களிடம் தெரிவித்தார். முல்லைத்தீவு கொக்குளாய் முகத்துவாரத்தில் தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை ஆக்கிரமித்து அத்துமீறி குடியேறியுள்ள பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு கொக்குத்தொடுவாய் பகுதியில் காணி வழங்குவதற்கு எடுக்கப்படுகின்ற முயற்சிக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தனது கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்த பாதிப்பு தொடர்பிலான விசேட கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் கொக்குளாய் முகத்துவாரத்தில் தமிழ் மக்களின் காணிகளை ஆக்கிரமித்து குடியேறியுள்ள பெரும்பான்மை இனத்தவர்கள் வெள்ள பாதிப்பை எதிர்கொள்வதால் அவர்களை கொக்குத்தொடுவாயில் மாற்று வாழ்விடம் அமைத்து குடியேற்றுவது தொடர்பில் பேசப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தனது கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கொக்குளாயில் குடியேறியுள்ள குறித்த பெரும்பான்மையின மீனவர்கள் பருவகால மீன்பிடியில் ஈடுபடுவதற்காகவே ஆரம்பத்தில் கொக்குளாயை நோக்கி வருகை தந்தனர். அங்கு தங்கியிருந்து பருவகால மீன்பிடியில் ஈடுபட்டு பின்னர் பருவகால முடிவுற்றதும் தமது சொந்த இடங்களுக்கு திரும்பிச் செல்வார்கள். அந்த வகையில் கொக்குளாயில் குடியேறி தங்கியுள்ள சிங்களவர்கள் என குறிப்பிட்டுள்ள வர்த்தமானியும் என்னிடம் உள்ளது. இந்நிலையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு கொக்குளாய் முகத்துவாரத்திலிருந்து தமிழ் மக்கள் இராணுவத்தினரால் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட பிற்பாடு எமது தமிழ் மக்களின் பூர்வீக வாழ்விடங்களை ஆக்கிரமித்து பெரும்பான்மையின மீனவர்கள் குடியேறினர். எமது தமிழ் மக்களுக்குரிய இருபது ஏக்கருக்கு மேற்பட்ட பூர்வீக தனியார் காணிகள் இவ்வாறு ஆக்கிரமிக்கப்பட்டு இவ்வாறு பெரும்பான்மை இனத்தவர்கள் குடியேற்றப்பட்டுள்ளனர். அந்த காணிக்குரிய தமிழ் மக்களின் பெயர் பட்டியலும் எம்மிடம் உள்ளது.
இவ்வாறு கொக்குழாய் முகத்துவாரத்தில் அமைந்துள்ள எமது தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை ஆக்கிரமித்து குடியேறியிருக்கின்ற சிங்கள மக்களுக்கு நீர்கொழும்பு, சிலாபம் உள்ளிட்ட அவர்களுடைய சொந்த இடங்களிலும் காணிகள் வீடுகள் காணப்படுகின்றன. ஒருவருக்கு ஒரு இடத்தில் காணி இருக்கலாம் என்பதே அரச கொள்கையாகும். இவ்வாறு சிலாபம், நீர்கொழும்பு பகுதிகளிலிருந்து பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு காணி இருக்கத்தக்கதாக எங்கும் காணிகளை வழங்க முடியுமா என்பதற்கு உரியவர்கள் பதிலளிக்க வேண்டும். இந்த விடயத்தில் நியாயமான முறையில் நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறாக எமது தமிழ் மக்களின் காணிகளை அபகரித்து கொக்குழாய் முகத்துவாரத்தில் தங்கியுள்ள பெரும்பான்மை இனத்தவர்கள் தற்போது அனர்த்த பாதிப்பிற்குள்ளாகியுள்ளனர் என தெரிவித்து அவர்களுக்கு கொக்கு தொடுவாயில் காணிகளை வழங்குவதற்கு எடுக்கின்ற முயற்சியை மிக கடுமையாக எதிர்க்கின்றேன். அத்தோடு புலிப்பாஞ்சக்கல்லில் சுற்றுலா தலத்திற்கென ஒதுக்கப்பட்ட காணிகளையும் ஆக்கிரமித்து அங்கு அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கை மேற்கொள்வதற்கு பெரும்பான்மை இனத்தவர்கள் எடுக்கின்ற முயற்சியினையும் வன்மையாக கண்டிக்கின்றேன். கடந்த காலத்தில் தமிழர்களின் பூர்வீக மணலாற்று பகுதி காணிகளை முன்னைய அரசாங்கங்கள் அடாவடியாக ஆக்கிரமிப்பு செய்து பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு பகிர்ந்தளித்திருந்தனர். இந்நிலையில் முன்னைய அரசாங்கங்களினை போன்று இந்த அரசாங்கமும் அடாவடியாக செயற்படாதீர்கள் என கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஊழலை ஒழிப்போம் என கூறிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த இந்த அரசின் ஆட்சியில் ஊழல்கள் இடம்பெறக்கூடாது. கொக்கு தொடுவாயில் இவ்வாறு எமது தமிழ் மக்களுக்குரிய பூர்வீக காணிகளை அபகரித்து பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு பகிர்ந்தளிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் சிராட்டிக்குளம், பண்டாரவண்ணி, மன்னாக்கண்டல் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்களும் வெள்ளத்தினால் பாதிக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு மாற்று காணியை வழங்கி மாற்று வாழ்விடங்களை அமைத்துக் கொடுப்பதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இலங்கையில் உள்ள தரம் ஆறுக்கு மேற்பட்ட ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பாடசாலை மாணவிகளுக்கு அணையாடைகளை வழங்கும் தேசிய திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அறிவித்துள்ளார். டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கல்வி அமைச்சில் இடம்பெற்ற மாணவிகளின் சுகாதார நலன் குறித்த கலந்துரையாடலின் போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கிராமப்புற தோட்டப்பகுதி மற்றும் பின்தங்கிய பாடசாலைகளை இலக்காக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் தற்போது நாடு முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்திற்காக அரசாங்கம் ஒன்று தசம் நான்கு நான்கு பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது. தகுதியுள்ள ஒவ்வொரு மாணவிக்கும் அணையாடைகளை கொள்வனவு செய்வதற்காக ஆண்டொன்றுக்கு ஆயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய் பெறுமதியான வவுச்சர் வழங்கப்படும். இவை மாகாண கல்வி அலுவலகங்கள் ஊடாக பாடசாலைகளுக்கு விநியோகிக்கப்படும். மாணவிகளின் சுகாதாரத்தை பாதுகாக்கும் நோக்கில் இலங்கை தர கட்டளை நிறுவனத்தினால் சான்றிதழ் அளிக்கப்பட்ட நிறுவனங்களின் தயாரிப்புகளை மட்டுமே கொள்வனவு செய்ய அனுமதி வழங்கப்படும். கலந்துரையாடலின் போது பிரதமர் பின்வரும் விடயங்களை வலியுறுத்தினார். மாணவிகள் தங்களின் தேவை மற்றும் விருப்பத்திற்கேற்ப தயாரிப்புகளை தேர்ந்தெடுக்க வாய்ப்பளிக்கப்பட வேண்டும். புவியியல் ரீதியான ஏற்றத்தாழ்வுகளை கருத்தில் கொண்டு வவுச்சர் விநியோக பொறிமுறையை சீரமைக்க வேண்டும். பாடசாலைகளில் பயன்படுத்தப்பட்ட அணையாடைகளை சுற்றாடலுக்கு பாதிப்பின்றி அகற்றும் முறைகளை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார்.
நுகேகொட பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சிசிடிவி காட்சிகள் கிடைத்துள்ளன. முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த இளைஞர் ஒருவரை மோட்டார் சைக்கிளில் சென்ற இனந்தெரியாத இருவர் பின்தொடர்ந்து செல்வது அதில் தெரிய வந்துள்ளது. தெஹிவளை போதியவத்த ஸ்ரீ சரணங்கர வீதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் ஒருவரை துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்கானார். குறித்த துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த இளைஞர் தற்போது களுபோவில போதனா வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். துப்பாக்கிச்சூட்டிற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. அத்துடன் இச்சம்பவம் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. கல்கிசை குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகள் மற்றும் கொகுவளை போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அம்பலாங்கொட நகரில் உள்ள வர்த்தக நிறுவனம் ஒன்றின் முகாமையாளர் நேற்றவர் பணியாற்றும் நிறுவன வளாகத்திற்குள்ளேயே சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலைக்கு பின்னால் பாதாள உலக தொடர்பு இருக்கலாம் என விசாரணையாளர்கள் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் அம்பலாங்கொட நகரசபைக்காக போட்டியிட்ட ஸ்ரீரன் கோசலிடி சில்வா என்பவர் ஆவார். நேற்று காலை எட்டு முப்பது மணியளவில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. ஆரம்பத்தில் துப்பாக்கிதாரி துப்பாக்கிச்சூடு நடத்த முற்பட்ட போது கைத்துப்பாக்கி இயங்காமையினால் அந்த முயற்சி தோல்வியடைந்தது. இதனால் துப்பாக்கிதாரி அங்கிருந்து தப்பியோடிய நிலையில் இலக்கு வைக்கப்பட்ட நபர் அவனை துரத்திச் சென்றுள்ளார். எனினும் மிக குறுகிய நேரத்தில் வேறொரு துப்பாக்கியுடன் மீண்டும் வந்த துப்பாக்கிதாரி கோசல டி சில்வா நோக்கி துப்பாக்கி பிரயோகத்தை நடாத்தியுள்ளார். இதில் கோசல டி சில்வா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் துப்பாக்கிதாரிகள் பிரவேசித்த மோட்டார் சைக்கிள் பின்னர் அந்தாகல பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டது. உயிரிழந்த நபர் இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளில் நடந்த இரண்டு கொலை சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் களுத்துறை எதனமடல பகுதியில் சிறைச்சாலை பஸ் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி பாதாள குழு தலைவர் சமயம் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் இவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர் ஆவார். கொலை செய்யப்பட்டவரின் கைபேசியை பரிசோதித்த போது அவர் பூசா சிறையில் உள்ள லொக்குப்பட்டி எனும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் உறுப்பினருடன் நேற்று முன்தினம் இரவும் பேசியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அவர் லொக்குப்பெட்டியுடன் மாத்திரமின்றி அவரது எதிராளியான கரந்தெனிய சுத்தா மற்றும் கொஸ்கட சுஜி உள்ளிட்ட பலதரப்பட்ட பாதாள உலக கும்பல்களுடன் நெருங்கிய தொடர்பை பேணி வந்துள்ளார். இவர் பலரின் பண பரிமாற்றங்களை இவரே கையாண்டு வந்துள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளன. இதனால் இந்த கொலையை எந்த தரப்பு நடாத்தியது என்பதை உறுதிப்படுத்துவதில் சிக்கல் நிலவுவதாக போலீசார் தெரிவித்தனர். மன்னார் பொது சுகாதார அதிகாரி பணிமனைக்குட்பட்ட பல்வேறு உணவகங்கள், சிற்றுண்டிச்சாலைகள், வீதி உணவகங்கள் மீது மன்னார் பொது சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து பல்வேறு ஆய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக பண்டிகை காலம் என்பதன் அடிப்படையில் அதிகளவான சுகாதாரமற்ற உணவுகள் மற்றும் சிற்றுண்டிகள் விற்பனை செய்யப்படுவதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைவாக குறித்த ஆய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறிப்பாக மன்னார் நகரசபை பகுதியில் பண்டிகை கால நடைபாதை வியாபார நிலையங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிற்றுண்டி மற்றும் ஐஸ்கிரீம் விற்பனை நிலையங்கள் மீதும் சுகாதாரத்துறையினர் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். அதே நேரம் மன்னார் நகர் பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் அசுத்தமாக உணவு தயாரிக்கும் பகுதியை வைத்திருந்ததுடன் சூடான உணவுகளை சுகாதார நடைமுறைகளை மீறி பிளாஸ்டிக் வாயிலில் களஞ்சியப்படுத்தியிருந்த உணவகம் ஒன்றின் மீது சுகாதாரத்துறை சட்ட நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதோடு குறித்த உணவுகளையும் பயன்படுத்த முடியாத வகையில் அளித்தமை குறிப்பிடத்தக்கது. தம்பி தம்பிராசா விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நல்லூர் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினராக தவறுதலாக சென்றிருக்கின்ற அர்ச்சுனா அவர்கள் மிகவும் கீழ்த்தரமாக கருத்து கூற முற்பட்டிருக்கின்றார். நல்லூர் ஒரு அற்புதமான முருகன் ஆட்சி கொண்டிருக்கும் ஒரு ஆலயம். அதை பற்றி கருத்து கூறுவதற்கே எந்த ஒரு மனிதரும் அச்சப்படுகின்ற அருளை கொண்டிருக்கின்ற அற்புதமான முருகன் வீற்றிருக்கும் ஆலயம். கந்தவேலன் காவல் காக்கின்ற, தமிழர்களை காவல் காக்கின்ற கந்தவேலன் குடிகொண்டிருக்கும் நல்லூர் கந்தனை பற்றி தவறாக விமர்சிக்க முனைவது வன்மையாக கண்டிக்கப்படத்தக்க ஒரு விஷயம். பாராளுமன்றத்தில் செம்மறி என் ஒரு உயர்ந்த சபையில் எப்படி கதைக்க வேண்டும் என்று தெரியாமல் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி, ஒரு விசர் பிடிச்சவன் மாதிரி அலட்டிக்கொண்டு தவறுதலாக கருத்தை கூறிக்கொண்டு திரிகின்ற பாராளுமன்ற ஆசனத்தில் போய் அமர்ந்து கொண்டிருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தவறுதலாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் பட்டிருக்கின்றார் என்பதை வாக்கு போட்ட மக்களே இன்றைக்கு கவலை கொள்ளுகின்ற அளவுக்கு இந்த அர்ச்சுனாவின் நடவடிக்கைகள் தொடர்கின்றன. அர்ஜுனா இந்து பக்தர்களால், சைவ மக்களால் இனிவரும் காலங்களில் இப்பேற்பட்ட நடவடிக்கைகளில் அர்ஜுனாவின் யாழ்ப்பாண பிரசன்னத்துக்கு கூட ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை அர்ச்சுனா எம்பி அர்ச்சுனா அவர்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம். சைவ சைவ சமயத்தை சேர்ந்த மக்கள் பெரும்பாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமாகாணத்தில் அர்ச்சுனா என்பவர் மிக சாதாரணமாக நல்லூர் கோவிலை இடித்ததன் பின்பு பல்லாண்டு பல கோடி வருடங்களாக இங்கே அமைந்திருக்கின்ற சைவ மக்களின் அருள் பாலிக்கின்ற நல்லூர் கந்தன் ஆலயத்தை இடிக்கச் சொல்லி அச்சமின்றி வார்த்தையை உபயோகித்த அர்ச்சுனாவை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. இனிவரும் காலங்களில் சைவ மக்கள் அர்ஜுனாவின் வடமாகாண வருகையை, வடமாகாணத்துக்கான பிரசன்னத்தை வன்மையாக எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஒன்று இப்பொழுது உருவாகி இருக்கின்றது என்பதை ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சொல்லி வைக்க விரும்புகிறது. தனியார் காணியில் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கும், பலாத்காரமாக கட்டப்பட்டிருக்கும், கதிர்காமத்திலிருந்து வந்து பலாத்காரமாக மிரட்டி விரட்டி அச்சுறுத்தி கட்டப்பட்டிருக்கும் பௌத்த புத்த கோயிலுக்கும் புத்த விகா விகாராமாதிபதி நயினாதீவு விகாராதிபதி புத்தபிக்கு அவர்களே அந்த கட்டிடத்தை, அந்த புத்த கோயிலை இடிக்க வேணும், இடிப்பது சரியாக சரியானது என கருத்து கூறியிருக்கும் இந்த நிலையில் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத, எந்த ஒரு ஆளுமையும் இல்லாத, எந்த ஒரு பகுத்தறிவும் இல்லாத பைத்தியக்காரன் போல நல்லூரை சம்பந்தப்படுத்தி பேசியதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. அர்ஜுனா அவர்கள் விரும்பினால் திசவிகாரைக்கு நீ ஆதரவு தெரிவி, அது சம்பந்தமாக கருத்தை கூறு, நீ எது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் செய்து கொள். ஆனால் நல்லூர் கந்தனை பற்றி உனது வாயிலிருந்து வெளிவந்த கொண்டு வரப்பட்ட வசனம் மீள பெறப்பட வேண்டும். எப்படி முருகன் சூரனை வதம் செய்தாரோ அதேபோல் உன்னை சைவ சமயத்தைச் சேர்ந்த வடமாகாண மக்கள் வதம் செய்யும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்தில் நீ மெட்டவர்களை பார்த்து சொல்லுவதை போல் செம்மறி, அதே செம்மறியாகத்தான் நாங்கள் உங்களை அடையாளம் காணுகின்றோம். அடே செம்மறி, நீ ஒன்றை புரிந்து கொள். உண்ட சேட்டைகள் உண்ட விளையாட்டுக்கள் எல்லாத்தையும் கொழும்புல வச்சுக்கொள். நாமளோட கூடு, நாமள மடியில தூக்கு, நாமளோட வீட்டுக்கு போ, ராஜபக்சாவை தந்தை என்று சொல்லு. எங்களது தேசத்தை, எங்களது மக்களை, எங்களது இனத்தை கொன்று குவித்த ராஜபக்சாவை உனக்கு தந்தை என்று சொல்லு. அது கொழும்புல வச்சுக்கொள். யாழ்ப்பாணத்துக்கு இனிமேல் நீ ஒரு செம்மறி ஆடு மாறித்தான் யாழ்ப்பாண மக்களால் நோக்கப்படுவ. நீ ஒரு செம்மறி, உனக்குரிய அருகதையே இல்லை. உனக்கு என்ன அருகதை இருக்கு? இந்து இந்து மக்களை பற்றி, சைவ சமய மக்களை பற்றி, நல்லூர் ஆலயத்தை பற்றி என்ன தகுதி இருக்கு? தேசிய தலைவர் பிரபாகரனை நீ பேர் சொல்லி கூப்பிடுற. தலைவன் இருந்தால் தரவன், இல்லாட்டா இறைவன். இது நீ வெளிநாட்டு மக்களை நூறு கோடி காசு வேண்டி தொடர்ந்தும் காசு வேண்டி ஏமாத்துறதுக்கு சொல்லுகிற வார்த்தை வசனமே தவிர உனக்கு எந்த ஒரு அருகதையும் தேசிய தலைவரை பற்றியோ அல்ல தமிழர் தேச விடுதலை போராட்டத்தை பற்றியோ விமர்சிக்கவோ பேசவோ எந்தவித அருகதையும் உனக்கு கிடையாது. செம்மறை, இனிமேல் வாயை பொத்திக்கொண்டு இரட.